இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை வழிபாடு நமக்கு ஒரு சில முக்கியமான பாடங்களை கொண்டிருக்கிறது. முதலாவதாக பார்க்கின்ற பொழுது, இறைவன் தருகின்ற சலுகைகளை பொறுப்புடன் பயன்படுத்தி நாம் அவருடைய மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த நினிவே மக்கள் நகர மக்களை ஆண்டவர் இயேசு உதாரணமாக கொடுப்பதை பார்க்கிறோம். எப்படி அவர்கள் பொறுப்பாக இறைவன் தந்த சலுகையை பயன்படுத்தி கொண்டார்கள் என்று. அது ஒரு சலுகையா என்றால் அது ஒரு சலுகைதான். இஸ்ரேல் மக்கள் ஏன் நினி யோனா இறைவாக்கினர் கூட இந்த மக்கள் அழிந்து போக வேண்டும் என்றுதான் ஆசை வைக்கிறார். அதனால்தான் அவர்களுக்கு இறைவாக்கு உரைக்காமல் அவர் தர்சீசுக்கு தப்பி ஓட பார்க்கின்றார். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கடவுள் அந்த மக்களுக்கு மன்னிப்பென்னும் சலுகையை கொடுக்க உறுதியாக இருக்கின்றார். யோனாவை கட்டாயப்படுத்தி தான் ஆண்டவர் அங்கு அனுப்புகிறார். யோனா வந்து பாதி மனசோட போயிருக்கலாம். அவர் போய் அங்கு போய் கூட அவர் இறைவார்த்தை எவ்வ எப்படி அறிவித்தார் என்று விவிலிய அறிஞர்கள் நமக்கு கூறுகின்ற பொழுது, மூன்று நாட்களாகும் இந்த நினிவே நகரை கடப்பதற்கு. மூன்று நாட்களுக்கு நீங்கள் போனால் கூட முக்கியமான இடங்களை தான் நீங்கள் கவர் பண்ண முடியும். அப்போ எவ்வளோ வேகமாக போயிருப்பார் யோனா இறைவாக்கினர், வேகமாக சொல்லிகிட்டே போயிருப்பார். ஆனால் அது அவர்கள் எப்படி பொறுப்பாக பயன்படுத்தி கொண்டார்கள் பாருங்கள். இது எங்களுக்கு புரியல அப்படியெல்லாம் கேட்கல. அவர்கள் அந்த மனமாற்றத்தின் செய்தியை கேட்ட மாத்திரத்திலே அவர்கள் அதை பயன்படுத்தி மன்னிப்பை பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அது இறைவன் நமக்கு கொடுக்கின்ற முதல் செய்தி. நமக்கும் இறைவன் சலுகைகளை கொடுத்து தான் வைத்திருக்கிறார். இந்த இறைவாக்கினர்கள் நம்மிடம் இல்லாமல் போகலாம், ஆனால் இறைவார்த்தை நம்மோடு இருக்கிறது, நம் கையில் இருக்கிறது, நம்முடைய மனசில் இருக்கிறது. நாம் தினந்தோறும் கேட்கின்றோம். இந்த இறைவார்த்தையை கேட்டு நாம் மனமாறுகிறோமா, அல்லது இந்த இறைவார்த்தையை எடுத்து வாசிக்கிறோமா, அந்த இறைவார்த்தையின் பாதையில் நடக்க முயற்சி செய்கிறோமா என்பது நம்முடைய கண்களுக்கு உள்ளத்துக்கு தான் வெளிச்சம். எனவே இறைவன் அப்படி கொடுத்த சலுகை ஆகிய மிகப்பெரிய ஒரு விலையுயர்ந்த புத்தகமாகிய இறைவார்த்தை விவிலியத்தை நாம் பயன்படுத்த, பொறுப்புடன் பயன்படுத்த அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, இந்த இறைவனை வழிபடுகின்ற ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு, சுதந்திரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, வழிபாடு எதற்காக இருக்கிறது என்றால் இரண்டு நோக்கங்களுக்காக இருக்கிறது. நாம் இந்த சங்க ஏடுகளிலே சாக்ரோ சாந்தும் கொன்சிலியம் என்று சொல்வார்கள். அந்த இரண்டாம் வத்திக்கான சங் சங்க ஏடிலே நாம் வாசிக்கின்றோம். வழிபாடு என்பது கடவுளை புகழ்வதற்காகவும் மனிதர்களை புனிதமாக்குவதற்காகவும் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஒவ்வொரு நாளும் வழிபாட்டில் கலந்து கொள்கின்ற பொழுது நான் புனிதமாகிறேன். எனவே வழிபாட்டிற்கான நேரமும் அதற்கான வாய்ப்பும் எனக்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது எவ்வளவு நாட்கள் நான் தட்டி கழித்திருப்பேன், எவ்வளவு நாட்கள் நான் அலட்சியமாக இருந்திருப்பேன் என்றெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த யோன இந்த நினிவே நகர மக்களை போன்று இந்த வாய்ப்பை நாம், இந்த சலுகையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டில் ஜெபத்தில் நாம் அதிகம் ஈடுபட்டு நாம் இறைவன் தரும் மீட்பை, இறைவன் தரும் மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. எனவே கிறிஸ்துவர்களாகிய நமக்கு இன்று இறைவன் கொடுக்கின்ற சலுகைகளாக இருக்கிறது. இன்னும் ஒரு சலுகை என்று சொன்னால் அதன் பாவ சங்கீர்த்தனம். பாவ சங்கீர்த்தனம் என்னும் சலுகை குறிப்பாக கத்தோலிக்கர்கள் மட்டும்தான் பெற்றிருக்கின்றோம். எனவே ஒரு குரு இயேசுவினுடைய பிரதிநிதியாக இருந்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்ற அந்த அற்புதமான ஒரு சலுகையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த தவ காலத்திலே. எனவே இந்த மூன்று சலுகைகளை நாம் பார்க்கின்றோம், நமக்கு கத்தோலிக்கர்களாக நாம் பெற்றிருக்கின்றோம். அதை பயன்படுத்தி கொண்டு, பொறுப்புடன் பயன்படுத்தி கொண்டு மாற்றம் பெற, வாழ்வு பெற இறைவன் நம்மை அழைக்கின்றார். இரண்டாவது செய்தியாக பார்க்கின்ற பொழுது புரிந்து கொள்ளுதல், உண்மையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும். அன்புக்குரியவர்களே, நிறைய நேரங்களில் இந்த ஆண்டவரை சொல்றார் பாருங்க, இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்டு என்னை சோதிக்கின்றார்கள் என்று சொல்கிறார். அவர் இந்த யூத மக்களை சொல்லுகின்றார். ஆனால் இந்த நினிவே நகர மக்களோ அல்லது இந்த சேபா நாட்டு அரசியோ எந்த ஒரு அடையாளமோ ப்ரூஃபோ கேட்கல. ஒரு மனிதரை கண்ட மாத்திரத்தில் அவர் வாழ்வின் செய்தி என்ன என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். அப்போ யோனா வரும்பொழுதே இது மனமாற்றத்துக்கான செய்தி என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். சாலமோன் அரசரை பார்த்தவுடனே இவர் ஞான கடவுளின் ஞானம் பெற்றவர் என்பதை அவர்கள் அந்த அரசி புரிந்து கொண்டார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கடவுளின் மகனாக இருக்கக்கூடியவர், அவர்கள் மத்தியில் நடமாடுகிறார், அற்புதம் செய்கிறார், போதிக்கின்றார். ஆனால் அவருடைய நாள் அவருடைய காலத்தை சார்ந்த மக்கள் அவரை கண்டு கொள்ளவில்லை. அவர் தரும் செய்தியை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை, உண்மையை உணர்ந்து கொள்ளவில்லை. எனவே நாமும் அப்படி இருந்துவிடக்கூடாது. நிறைய ஆதாரம் கேட்டுட்டு, ப்ரூஃப் கேட்டுட்டு, என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கணும், என் ஜெபம் இன்னும் கேட்கப்படலை, அது கேட்கப்படட்டும், அதுக்கப்புறம் நான் மனம் மாறுறேன் என்றெல்லாம் சொல்லி காலம் தாழ்த்தாமல் நாம் நற்கரின் வருகின்ற கிறிஸ்துவை கண்ட மாத்திரத்தில், அவருடைய குரலை இந்த மறையுரையிலோ அல்லது விவிலியத்திலோ நம்ம கேட்ட மாத்திரத்தில் என்ன செய்ய வேண்டும்? நாம் மனமாற்றம் பெற வேண்டும். கடவுளை நாம் நிறைய ப்ரூஃப் கேட்டு சோதிக்கக்கூடாது. அதுவும் இந்த குறிப்பாக இந்த தவ காலத்திலே நாம் அந்த இந்த மாதிரி கடவுளை தருகின்ற உண்மையை உணர்ந்து அவரிடம் திரும்பி வர நம்மை இறைவன் அழைக்கின்றார். அப்படி செய்யவில்லை என்றால் ஆண்டவரே சொல்ல போத இந்த நாமும் தீய தலைமுறையினர் ஆகிவிடுவோம் அடையாளம் கேட்கின்ற மாத்திரத்தில். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு செய்திகளை எடுத்துக்கொள்வோம். முதலிலே இறைவன் நிறைய சலுகைகளை எனக்கு கொடுத்திருக்கிறார். நாம் மீண்டும் அவரிடம் திரும்பி வர, மீண்டும் அவருடைய மன்னிப்பை வாழ்வை பெற்று வாழ அதை நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் பொறுப்புடன். இரண்டாவது, அவர் தருகின்ற உண்மைகளை உடனடியாக உணர்ந்து கொண்டு என்னுடைய வாழ்விலே நான் அடுத்த கட்ட முடிவுகளை எடுக்க வேண்டும். காலம் தாழ்த்தாமல், ஆதாரத்துக்காக நேரம் தாழ்த்தாமல் நான் உடனடியாக அவருடைய குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்ற செய்தியை ஏற்றவர்களாக இந்த